ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். என்னடா ஜேர்னி பிஸ்கெட் கம்பெனியும் காரைதீவு ஜேஎம் ஃபுட் சிட்டியும் இணைந்து என்னடா இந்த பனானா பிஸ்கெட், அதாவது இரண்டை கொள்வனவு செய்கிற ஆட்களுக்கு ஒவ்வொரு வவுச்சர் நாங்கள் கொடுத்துனாங்க. அதை அவங்களோட பேர் அதெல்லாம் ஃபில்அப் பண்ணி போட்டிருக்காங்க ஆல்ரெடி பாக்ஸுக்குள்ளே. அப்போ இன்றைக்கு என்ன நிகழ்வுண்டா, இந்த பாக்ஸை குலுக்கி அதில் வர வெற்றியாளர்களுக்கு பரிசுகளை வழங்கி வைக்கிறது இருக்கும். அதில் நிகழ்வு தற்போது நடைபெற உள்ளது.
ஒன்று
வரணும்.
தண்ணி ரெண்டு
கொஞ்சம் இதை நீங்கள் கூட கொஞ்சம் வாங்க.
அடுத்ததாக இந்த சுற்று இந்த போட்டியில் நாலாவது வெற்றியாளருக்கான துண்டு சீட்டை எடுப்பதற்காக மிஸ்டர் நிஷாந்தா தினேஷ் அவர்கள் தயாரா இருக்காங்க.
ஏங்கன்னா எங்க மடிச்சு போட்டு இல்லை. சரி.
ஓகே, எடுங்க பாப்போம். எடுங்க நாலாவது.
நான் எடுத்துக்கிறேன்.
தேடி வெற்றி ஆண்டு ஆகாது.
மசால்
நான் சொன்னேனே
நண்பர்
இந்த
ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு ரெண்டு பேரும் சேர்ந்து சார் போட்டிக்கிறாங்க.
ஆ
இந்த ஆளை கொண்டு
பிரிச்சு எடுப்பாங்க இல்லையோ?
அவரோட நம்பர்
உஷா.
இல்லையா?
பேரை எடுக்கப்படா.
பெரிய பெரிய ஒரு ஆளாக நம்பர்.
அடுத்ததாக இந்த போட்டியில் மூன்றாவது வெற்றியாளருக்கான துண்டு எடுக்கிறது இருக்கா தம்பி. பாப்போம், இந்த முறை ஒரு தொலைபேசி அழைப்பி தூக்குறாருன்னு பார்ப்போம்.
கொஞ்சம் பாருங்க.
கொஞ்சம்
விளையாட்டு சந்தையெல்லாம்
கண்ணை மூத்தி எடுங்க, கண்ணை மூத்தி எடுங்க.
ரைட், கண்ணை
பயன்படுத்துறாங்க.
எடுங்க எடுங்க.
எடுங்க.
இந்த முறை இந்த முறை ஏழு ரெண்டு நம்பர் இருக்கா?
அவனுக்கு சண்டை அடிக்கடி எடுத்து
பக்கத்துல இருக்கிற மாமா எடுத்து வாங்கி அதை
எடுங்க, மடிச்சு
எடுங்க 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 எடுங்க.
தாங்க.
ஆட
சப்னா. ஹலோ,
சரி,
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆ, நீங்கள் சப்னா கேட்குறீங்க? ஓ, நாங்கள் ஜேஎம் சிட்டிலேருந்து கேட்குறாங்க. நீங்கள் அந்த பிஸ்கெட் ஒன்று கூப்பன் ஒன்று போட்டுருந்தீங்க தான் நேற்று அந்த பிஸ்கெட் உங்களுக்கு உங்களுக்கு எங்களை அந்த ஜேஎம் ஃபுட் சிட்டியில் சீட்டு இருக்கிறவங்களுக்கு மூன்றாவது ப்ரைஸ் விழுந்திருக்குது. ப்ரைஸ் விழுந்தேன்னு கேட்டால் மாசாலான்னு ஒரு வசனம் மட்டும் வரும் எதிர்பார்த்தேன். ஆஹா, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல. இப்போ அட்ரஸ் இங்கே எடுத்துக்கணுங்கள உங்களால் வரையலும் தானே?
கொஞ்சம் கொஞ்சம் குயிக்கில் கொஞ்சம் வர முடியுமா இருந்தால் உங்களோட பேஸ் எடுத்து கொண்டு போகலாம் போல.
உங்களோட ஐடி கார்டு காப்பி, ID கார்டை எடுத்துவாங்க.
உங்களோட ஐசி நம்பர், உங்களோட ஐடி கார்டை எடுத்துக்கு வந்தீங்கன்னா நல்லா.
உங்களோட உறுதிப்படுத்துறதுக்கு
ஐடி கார்டு எடுத்துக்கு வந்தீங்கன்னா காணும். சரி பாருங்க,
அதுக்கான துண்டுச்சீட்டு எடுக்கிறது இருக்கும். தற்போது உங்களோட பேர் என்ன? ஆ தினேஷா. தினேஷ் அவர்கள் தற்போது அதுக்குரிய துண்டு ஒன்று எடுக்க போறார். பார்ப்போம் ஆறு வெற்றியாளர். எடுங்க பார்ப்போம், எடுங்க.
நல்லா கையை போட்டு
இவர் எடுப்பான், வேற யாராவது எடுப்பாங்க.
பாய் போட கையை போட்டு
பெருமா என்ன சொல் பிரிச்சு கிடக்குற ஆளுங்க முழு
ஆ கொடுங்க அதான்
ரமேஷ் ஊரே போடல.
இது ஒன்று தெரியாதா? எடுத்து பாருங்க.
ஃபோன் நம்பர் இல்லை.
ரமேஷ் ரமேஷ் மௌலானா வீதி, இந்த ஊரில் போட தேவையில்லை.
சைன் சைன் நம்பர்
மௌலானா வீதி.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ரமேஷா கேட்குறீங்க? ரமேஷ் எங்கேருந்து நீங்கள்? இந்த ஊர் என்னடா, நான் ஜேஎம் சிட்டிலேருந்து கேட்குறேன்.
சொந்த கணக்கு பெரிய பணமா போது
நீங்கள் அந்த கேர்னி பிஸ்கெட் எடுத்து டூப்பன் ஒன்று போட்டிருந்தீங்க தானே? இப்போ கொஞ்சம் நீங்கள் கடையடிக்கு வரையில தானே கொஞ்சம் அவசரமாக கொஞ்சம் வந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களோட பரிசு எடுத்து கொண்டு போகலாம்.
ஐடியா
உங்களோட என்ஐசி உங்களோட என்ஐசியை மட்டும் கொண்டு வாங்களா?
அடுத்ததாக இந்த போட்டியின் போட்டியின் முதலாவது பரிசினை பெற்றுச் செல்வதற்காக ஒரு துண்டுச்சீட்டை தினேஷ் அவர்கள் மிக உற்சாகத்தோடு எடுப்பார். எதிர்பார்க்கும் பார்ப்போம். ஓகே, எடுங்க பார்ப்போம். முதலாவது பரிசு
எடுங்க பாப்போம். முதலாவது பரிசு ஃபஸ்ட் பக்கம் பரிசு. ஓகே, செக் பண்ணுங்க.
பசினா ஆர்ஐஎஸ் ரக்ஷா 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 ஆர்ஐகேஎஸ்ஏ
நான்
ராக்ஸா பாலமுனை ஏஆர்எஃப் ராக்ஸா பாலமுனை.
ரக்ஷா. இந்த போட்டியின் வெற்றியாளர், முதலாவது வெற்றியாளர் ஏ ஆர் எஃப் ரக்ஷா
ஒன்று ரெண்டு இல்லை, கொம்பு என்ன
பாலமுனை.
நான் ஜேஎம் ஃபுட் சிட்டிலேருந்து கேட்குறேன். நீங்கள் அந்த டோக்கன் ஒன்று போட்டிருந்தீங்க, கேர்னி பிஸ்கெட்டில் ரெண்டு இடத்துல டோக்கன் ஒன்று போட்டிருந்தீங்க தானே? உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் விழுந்திருக்குது.
ஆறு அட்டப்பழத்துக்கா அட்டப்பழத்துக்கா
ஓ விலங்கல என்ன கிடைச்சிருக்குங்கிறத விட உங்களுக்கு கிடை போட்டதுல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிருக்கு. நீங்கள் கொஞ்சம் வரையிலுமா கடையடிக்கு இப்போ வர என்ன அந்த பரிசு எடுத்துக்கொண்டு உங்களை வந்து
எப்போதே வரணும். இன்றைக்கு இன்று இந்த நிமிடத்துக்கு வந்தால் லேசியா அப்படி எல்லாத்தையும் வச்சு கொடுக்குறேன்.
வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய தேனி பிஸ்கெட் மற்றும் காரைதீவு ஜே யூனிவர்சிட்டி ஆகியன இணைந்து நடாத்திய மாபெரும் சீட்டிழுப்பு இன்று இடம்பெற்றது. இந்த சீட்டிழுப்பில் நாங்கள் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு என்று நான்கு பிரிவுகளின் அடிப்படையில் பரிசுகளை நாங்கள் தீர்மானித்திருந்தோம். அந்த வகையில் நான்காவது இடத்தை இந்த சீட்டிழுப்பில் நான்காவது இடத்தை பெற்றுக்கொள்வார் நிந்தவூரை சேர்ந்த எல் ரமேஷ் அவர்கள். அவர்களுக்கான பரிசினை வழங்கி வைக்கிறார் நம்முடைய முதல் நான்காவது இடத்தை பெற்றுக்கொண்டதற்கான பரிசு தற்பொழுது வழங்கப்படுகிறது. எம் எம் எஃப் சப்னா அவர்களுக்கான பரிசும் தற்பொழுது வழங்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கின்ற ஏ எல் எம் மசாப் அவர்கள், நிந்தவூர் மசாப் அவர்களுக்கு இந்த பரிசினை வழங்க.
தம்பியை கூட வந்து சரி தம்பி வாடா, தம்பி வாடா, உங்களோட வந்த வாடா. செகண்ட் ப்ரைஸ் கொடுங்க. நம்ம செகண்ட் ப்ரைஸ் நல்ல பாரம்பரிய
அதே போல முதலாவது இடத்தை பெற்றிருக்கின்ற பாலமுனை ஏஆர்எஃப் ரக்ஸா அவர்களுக்கான பரிசு. அந்த பரிசினை நம்முடைய நிறுவனத்தின் முகாமையாளர் ரமேஷ் அவர்கள் வழங்கி வைப்பார்கள்.
நீங்க
கொஞ்சம்.
நீங்க வரல. சரி.